டிசிப்ளின் முக்கியம் ஆயா.
ஆமா, டிசிப்ளின் நான் செல்போன்ல மேல போறாங்களா அதுவா?
அது டிசிப்ளின்.
அப்ப இது டிசிப்ளின். நான் ஒரு ஏத்து மிஸ் ஆகுறேன் பாய்ங்களே.
ஏன் அந்த மாதிரி என்ன வாழ போற? அவனை கட்டிக்கின்னு சந்தோஷமா எங்கன்னா எப்படின்னா அந்த டோரி கணக்கிறவன் தான் கட்டிப்பானான்.
அடியாத பாடு
ஏண்டி என்னுடைய மகளை அடித்து சித்திரவதை பண்ற?
வந்துட்டாரு சிப்பூர் சுல்தான் வந்துட்டார். ஓ, சிப்பூர் சுல்தான் வந்துட்டார். இப்ப பாரு, உன்னை படல் எடுக்க போறாரு சிப்பூர் சுல்தான்.
யாரு இவரா?
ஆமா, உன்னை படல் எடுக்க போறாரு.
என்னங்க சொல்றீங்க?
படல் எடுக்குதுன்னா என்ன தெரியுமா?
அடி தரம் கட்டவளே,
ஒரு பத்துல கஞ்சா கருப்பு இருப்போம்.
நீ எதை ஆட்டுறியோ இல்லையோ, ஆனா நல்லா ஆட்டுறப்போ.
அது ஆட்டினாதான் நல்லது. பரதநாட்டியம் கூட பாரு, அதை தான் முதல்ல ஆட்டுவாங்க. நான் பாத்துறேன், இது போய் வரும் முக்கியம்.
இல்ல எந்த சக்காலத்து பெத்தவங்கலாம்
எங்க அம்மா என்னை 11 மாதம் சுமந்து பெற்றார்கள். 11 மாதம் சுமந்து பெற்றார்கள்.
10 மாசம் தான் எல்லாருமே
ஒரு மாசம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சிட்டாங்க.
பொம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா? எங்க தெருல ஏத்தி ஆயாவை தள்ளி வச்சுக்கிறாருமா. சிங்கம் பரம்பரை. நானா அவரு கூட அது மாதிரி தான்.
எங்க போற மாமா?
உன்னைதான் பாத்துட்டு போறாரு.
ஆய் மாமாய் தம்மா.
போப்போ, அங்கதான் உட்காருவாங்க. அந்த பை பக்கத்துல
ஆமா, அந்த பை மேல உக்காந்துட்டு வந்துரு போ. அப்படியே அந்த ஜாக்கெட் கொஞ்சம் கொச்சி கட்டி வந்துரு. அப்படியே வரும்போது
கொக்கி
வாங்க.
என்ன
ஏதோ கேள்வி எழுப்புனீர்களே, எழுப்புங்கள்.
ஏய் தரம் கட்டவளே, எதுக்குடி என்னுடைய மகளை அடிச்சு சித்திரவதை பண்ற?
தேவையில்லை அதெல்லாம் பேசக்கூடாது.
வேற என்ன பேச?
என்னவோ அதை மட்டும் பேச. தரம் கட்டவளெல்லாம் தரம் கட்டவள கிடையாது. நானு தரத்தோடு வாழறேன்.
ஏய், பெண் என்றால் பேய்க்கும் மனம் இறங்கணுங்க, இந்த நாய்க்கு மனம் என்பதே இல்லை.
டேய் என்னடா நாய்க்கெல்லாம் பேசுறான்,
இல்ல, தரம் கட்டவர்னா உன்னை பெருமையா தான் சொல்லிக்கிறார்.
புரியல எனக்கு.
தரம் என்ன தெரியுமா? ஒரு சம நிலை. இடத்தட்டுக்குதா சம நிலை. தரம் கெட்டதுன்னா கீழே இறங்குது. அப்படின்னா நீ வைட்டா சொல்லிக்கிறார் உன்னை பத்தி. நீ தப்பா நினைக்கிற.
கெட்டவளைன்னா கீழே தான் போறேன்.
ஆமா, தரம் கெட்டவளே கெட்டவளே.
அதுல என்ன ஆக்சுவலி பிளஸ் பாயிண்ட் எனக்கு புரியல.
மோ, ஒரு இடத்தட்டுனா எப்பவுமே நம்ம கீழே போறதான் வாங்குவோம். அது மாதிரி தான் உன்னை பெருமையா பேசிக்கிறாரு. நீ கீழே போற, நீ பெரிய ஆளு.
ஐயோயோ, ஏ போடா. ஏய் எங்க போறா?
நீ தானே போறாங்க.
ஐயோ, எப்ப எப்ப போய் தூங்கலான்னு இவன். எதுக்கு அடிச்சுன்னா, ஏண்டி ஏண்டி என் தம்பி கல்யாணம் பண்ணிக்கலன்னு. என்னப்பா என்னடா அங்க சவுண்டு? டே
ஏய், என்ன எங்க அம்மா நான் அப்படியேப்பட்ட ஆளாடா? எங்க அம்மா நான் அப்படியேப்பட்ட ஆளாடா? என்ன எங்க அம்மா நான் தேவடியாடா? பாத்துறாங்க
அப்படிலாம் யாரும் சொல்ல, நீயே கலராத.
இல்ல சொன்னா
கல்யாணம் பண்ணிக்கிறீ என் தம்பின்னு தான் கேட்டேன். அதுக்கு அவன் என்னென்னவோ பேசுறான்.
டேய், ஏற்கனவே அந்த குடிகார பயலுக்கு என்னுடைய மகளை கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன்ல, ஏன் மீண்டும் மீண்டும் என்னுடைய மகளை சித்திரவதை பண்ற?
ஏண்டா இந்த ஆளு பேசுனதே தான் பேசுகிறேன்.
எப்ப பார்த்தாலும் குடிக்காரு சரிம்மா, ஒரு பேச்சு முடிவு பண்ணு.
நம்ம நான் அதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன்.
ஆ, ஏன் புளிமாய் சப்பிட்டியா என்ன?
ஐயோ நம்மளுக்கு வாய் கூசுது.
ஏன் வாய் கூசுது?
நீயே கேளு என்ன ஏதுன்னு.
நான் ஏம்மா, நான் நீ பண்றியா நான் பண்ணிட்டா?
டேய்,
ஐயோ, நீ பண்ணி வைக்கிற நான் பண்ணி வைக்கிட்டான்.
என்னத்த பண்ணி வைக்க?
இல்ல நீ செய்யற நான் செய்யிட்டான்.
டேய்,
சொல்லாந்தப்பா, அவர் வைக்க வர மாட்டாரு. நான் 3 தாட்டி கேட்ட விட்டேன்.
ஃபர்ஸ்ட் லாஸ்ட் என்ன சொல்றேன்?
உன்னுடைய தம்பிக்கு என்னுடைய மகளை கொடுக்க முடியாது. உன்னால என்ன பண்ண முடியும்?
இருந்தாலும் ஓட போறான்.
முடியாதான், ஒரே வார்த்தை தான் இவரு.
ஆமா, எப்பவுமே அப்படித்தான்.
சரி அப்படி ஓரமா போக சொல்ல அவனை.
ஹலோ, ஓரமா பாப்பா.
டேய், கட்டிய கணவன்டி நானு.
அவ்வளோதான், உன் மரியாதை தீர்ந்து போச்சு போ. ஒரு பொண்டாட்டினா ஒரு லெவலோடு வச்சுக்கணும். ஓவரா போனா அவங்க ஓவரா போடுவாங்க. அது ஆகி போச்சு, நீ அப்பால போ.
நான் என்ன சொல்றேன், you respect and take respect.
அப்படின்னா என்னதுமா?
மரியாதை கொடுத்து மரியாதை.
அது முதல்ல தமிழ்ல பேச வந்தா நான் வெள்ளை காட்சிக்கு அப்புறம் நான் பிக்கிறதுவே தேக்கிறதுவே இவனுங்களும் தெரியும். ஆயாவுக்கு தெரியுமா? நான் ஆயா? ஆ
நான் என்ன சொல்றேன், அவனோட ஓரமா போக சொல்லேன்.
பா, அப்படி ஓரணும்.
என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாரு என் வீட்டுக்காரு. தோ மிலிட்டரியில இருந்து ஆர்மில இருந்து லீவ்ல வந்துக்கிறாரு எங்க வீட்டுக்காரு.
ஆமா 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 ஆமா. ஆனா ரிவால் இல்லை உள்ளது.
அதனால என் தம்பி குடிகார குடும்பம், குடிகார குடும்பம்.
ஆ,
ஆக்சுவலி 100% என் குடும்பம் குடிகார போறான்.
100ன்னா 100%. ஓ, 100ன்னா சில பேர் தெரியாதுமா.
குடிகார குடும்பம் தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ
இப்ப நான் என்ன சொல்றேன், இவரை பத்தி ஒரு 2 பாயிண்ட் எடுத்து விடுறேன்.
ஆ, என்ன கலருமா? வெள்ளையா கருப்பா? என்ன பெயிண்ட்? அவங்க ஆர்டிஸ்ட்னு தான் சொல்றாங்க.
ஏ சி, எனக்கு பத்தி நெறியுது.
ஏமா பத்தினா எரியுது என் கை நந்துமா சுல்லுன்னு இருக்குதுமா வச்சு.
உனக்கு அடிக்கடி மாறும். ஜில்லுன்னு பத்திக்கோ பத்திக்கணும்னா ஜில்லுன்னா கிளைமேட் மாறும்டா.
ஆனா கிளைமேட் மாற மாற
கிளைமேட். அப்படி போங்கடா, என்ன நடக்கிறீங்க?
வாய்களை ரெண்டு வச்சு எப்படிதான் சமாளிக்கிறாரு.
யாரு போக சொல்ற?
உன்னதான்டா
டேய், வாடா போடான்றி ஒரு கட்டிய கணவனை
கட்டிய கணவனா.
என்ன கட்டணும்?
தாலி கட்டிய
நான் தாலி கட்டினா நான் தாலி என்ன தாலி என்ன பண்ண எத்தனை முடிச்சு போட்டுக்கிறீங்க? எத்தனை முடிச்சு போட்டுக்கிறேன்? யார் போட்டது 3 முடிச்சா? யாருன்னா சொல்ல சொல்லலாம். இது வரைக்கும் கல்யாணத்துல யாரும் 3 முடிச்சு போட்டதே கிடையாது. ஒரு முடிச்சு தான் போடுறாங்க. பின்னாடி நின்னுங்கிறாங்க ஒரு பொம்பளைங்க, அவங்க 2 முடிச்சு போட்டுறாங்க. 3 முடிச்சு போட 3 முடிச்சு போடுறா.
சரி விடு.
ஆ
நான் என்ன சொல்றேன், என் குடும்பம் குடிக்கிறாங்க தாம்மா, இல்லைன்னு சொல்லல. நான் இவரை பத்தி ஒரு சில விஷயம் சொல்றேன். ஏன்னா கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து கேள்வி கேளுங்க, அதுக்குரிய ஆன்சர் நான் சொல்றேன். கேளுங்க கேளுங்க, அப்புறமா வந்து என்கிட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிடுவேன் நான். ஆமா, நான் என்ன சொல்றேன்,
மாமா அதுங்காட்டி அம்மா ஏந்து வந்துட்ட கேள்வி நான் அவன் ஆரம்பிக்கல.
ஏ டாபரு
தேவடியா
நான் என்ன சொல்றேன், என் குடும்பம் குடிக்கிறாங்க. இப்போ அதிகமா இல்ல, ஒரு எடுத்துக்காட்டுலாம் இல்லம்மா, எடுத்துக்காட்டே கிடையாது. உதாரணம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு நிலத்தை வாங்குறோம்.
ஒரு நாளா ரோடு ஓரமா நடுப்புருவா?
ஆமா.
இல்லம்மா, ரோடு ஓரமா நடுப்புருவான்னு கேட்டேன்.
ஏன்
நீ ரோடு ஓரத்தில் நிலத்தை வாங்கிட்டனா இது போல நாடகத்தை வச்சா அவன் திடீர்னு வெயித்த கலக்குதுனா நடுக்கையில போய் உட்காருவான்.
இல்ல?
திப்பு திப்பு ஓடுவான், இருட்டில் ஓரத்துல உட்காந்து ஓடியாந்துருவான். அப்புறம் நாளைக்கு போய் ஏறு ஓட்டுறோம்னா பண்ணுவான், நாத்து அடிக்குன்னு ஏறு ஓட்ட மாட்டான். அதனால நடுப்புரு வாங்கினா பிரச்சனை கிடையாது நமக்கு.
ஏ டாபர்,
எப்படியா
இது ஒரு எக்ஸாம்பிள்.
நான் சொன்னது எக்கு சாம்பிள் தான்.
இப்போ ஒரு நிலத்தை வாங்குறோம்.
ஆ ஆ கேளு, அவங்களுக்கே பயிர் வைக்கிறவங்களுக்கு கேளு, விவசாயிகளுக்கு கேளு.
நிலத்தை வாங்கினா என்ன பண்ணுவாங்க?
இல்லை இல்லை, முதல்ல தண்ணி பாய்ச்சி விடணும்.
உழுவாங்க.
அப்புறம் தான்
வாய மூடு, வாய மூடு.
சரி.
உழுவாங்க. ஒரு பயிர் வைக்கலாம், இல்ல ஒரு கோவிலை கட்டலாம், இல்ல ஒரு வீட்டை கட்டலாம்னு உபயோகப்படுத்தணும்.
ம், ஏன்னா அந்த நிலத்தை நம்ம யூஸ் பண்ணணும், அப்படியே விடக்கூடாது.
கண்டிப்பா.
ஒரு வீடோ ஒரு கோயிலோ ஒரு அண்ணா சத்திரமோ ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஏதாவது ஒன்று கட்டி யூஸ் பண்ணணும்.
ஆமா.
இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு யாருமே தெரியாது. அந்த நிலம் மாறி தான் இந்த அம்மா. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் அவரு. இப்போ நிலத்துக்கு சொந்தக்காரர் மெட்ராஸ் போடுறாருன்னா சும்மா விட்டு போடுவாரா? எவனா கூப்பிட்டு குத்து கூப்பிட்டு போடுவார். அவன் ஏறு ஓட்டி பயிர் வச்சுக்குவான். அது போல நான் சும்மா தாங்கிற குத்து குத்து போ.
என்னப்பா?
ஐயோ ஆமா குத்து குத்து.
தப்பு ஒண்ணு கூட அடிக்க கூடாதுடா, அவன் சரியில்லை.
ஆ கரெக்ட். அது
அதுக்குதான் சொல்லுவாங்க, எரமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட்டு அடிச்சானா பக்கத்து வீட்டுக்காரன்.
ஐயோ சூப்பர் பழமை எனக்கு அது மாதிரியே சொல்லிட்டேன். இரமாரம் கட்ட எங்க வீட்டுக்காரன் இச்சு போட்டாச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரன். அப்ப இரமாரம் கட்ட எஜமா பக்கத்து வீட்டுக்காரன் நானா?
அந்த மாதிரி நல்லவனோ கெட்டவனோ புருஷன் ஆகி போனா
மோ அது பாட்டுமா வசந்திலே பேச. நல்லவனோ கெட்டவனோ புருஷன் ஆகி அது பாட்டு.
ஏதோ நல்லவனோ நான் எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எப்படின்னா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது. நாளைக்கு நீ செத்துட்டுனா யாரோ தூக்குமா அவங்க புள்ளையா இருக்குது உனக்கு.
ஏய், உன்னுடைய தம்பியை தூக்கின ஒரு 4 பேர் வேணும்.
அப்பா
போய் பாரு, அங்க குச்சி காவாயில விழுந்து வாயெல்லாம் ஈ முச்சுன்னு இருக்கு.
இப்ப 4 பேர்லாம் கிடையாதுப்பா வண்டி. ஹலோ, இப்பெல்லாம் 4 பேர்லாம் கிடையாது, ஒரே வண்டி தான், ஒரே கீர் தான், மானு போய் சேரும். இப்பெல்லாம் தூக்கி மொத்தம் கிடையாது.
அதனால நாளைக்கு ஒரு நல்லது கிடக்குன்னா ஒரு ஆம்பளைங்க போகணும். நாங்க படிச்சிங்க மட்டும் நாங்க என்ன பண்றோம்?
என்ன பண்றது என்ன பண்றது? நாளைக்கே ஒரு மகாபாரதம் வைக்கிறாங்கன்னு எல்லாம் காப்பு கட்டணும்.
இப்படிக்கிறான் பாரு, எப்படி இப்படிக்கிறான் பாரு.
ஆ சூப்பர். நீ இப்படி நிக்க சொல்ல அருமையா இருக்கண்டா அப்படியே அருணாட்ட பாக்குற மாதிரியே.
ஏய், தான் என்ற அகம்பாவம் தன்னையே அழித்து விடும்.
ஐயோ நீ வச்சுக்காதடா, ஆணவம்
அந்த அகம்பாவத்தில் அழியாதடி. ஏய், யாரு ஆனவா?
இல்ல இல்ல, இப்ப என்ன சொன்னாரு என்னமா?
ஆணவம் ஏன்டா வச்சுக்கிற?
மோ மோ இப்ப என்ன சொன்னாருமா?
யாரு ஆனவா? ஏய்,
ஆம்பளையான்னு பாக்குறேன்,
மோ அடிக்காதா
என்னடி நீ?
நீ பேசாத.
அடிக்காதா.
ஏய்,
அடக்கமா தான் இவ்வளவு நாள் இருந்தேன். அடக்கமா இருந்தேன்டா டேய். இந்த அளவுக்கு நான் ஆனது காரணமே நீ தான்டா டேய். ஆமாடா டேய். வீட்டுல என்னடா இருக்குது? வாசல் கிடையாது, போட்டுக்க துணி கிடையாது.
ஓ, அவர் மரத்தில் போய் பாரு, முருங்கை அதுல இருந்து பேசிக்கிட்டு நீ தெரியாத பேசுற.
அட என்னடா கிருக்காவோ, அட என்னடா கிருக்கா, அட என்னடா கிருக்காவோ, வார்த்தை தான் இருக்கா உங்க அம்மா சொன்னாங்கடா. அதுக்கு இல்லாத காசு இல்லாத லேசி உன் பேச்ச செல்லாது. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பாசாங்கு செல்லாதுடா. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பாசாங்கு செல்லாதுடா. நீ பச்சோந்தி தரசை உன் ஜென்மம் எல்லாமே வீணாக போயிட்டு.
ஓ சூப்பரியா.
ஏய், அடி பண்பாடற்றவளே, பண்பாடு இன்றி பாதகம் செய்யும் பணத்தாலே யாவும் மறுத்திட நினைக்கும்.
பாதகம் செய்யும் பண்பாடு பாதகம் செய்யும்
பணத்தாலே யாவும் மறுத்திட நினைக்கும். குணத்தோடு வாழும் குடும்பத்தை அழிக்கும்.
குடும்பத்தை அழிக்கும்
குணத்தோடு வாழும் குடும்பத்தை அழிக்கும்.
வாழ்ந்தாலும் ஏதும் தாழ்ந்தாலும் ஏதும் வையகம் இது தானடி, வையகம் இது தானடி.
வீழ்ந்தாரை கண்டால் வாழ்ந்தாரை கண்டால்
வீழ்ந்தாரை கண்டால் வாய் விட்டு
வீழ்ந்தாரை கண்டால்
ரெண்டு கால் தூக்கு கை.
வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்கு கேட்டால் வேதம் தெரியும், இல்லாது கேட்டால் வேதம் தெரியும், இருப்பவன் கேட்டால்
வாழ்ந்தாலும் வையகம் இது தானடி, வையகம் இது தானடி.
அடி பாவி பெண்ணாடி நீ. ஏய், உன்னை திருமணம் செய்து வந்தது எதற்காக தெரியுமா?
பாக்கலையா? எதற்காகங்க?
என்னுடைய மகளை நல்ல முறையில வளர்ப்பதற்கு.
வாடா, அவங்கள நான் வளர்த்துட்டு வந்தா என்ன யார் வளர்க்கறது?
ஏய், சொல்லி உனக்கு வெட்கமா இல்ல?
வெக்கமா இல்ல? நீ ஆம்பளைன்னு வெளியே வரிய,
திருமண வயசுல ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இல்லைன்னு கேட்கிறேன்.
ஆம்பளை நீ வெளியே வரிய, பேண்ட் ஷர்ட்டையும் மாட்டிட்டு அப்புறம் என்ன?
ஆம்பளை தம்பி. ஏய், ஆண் ஆண் தான்.
ஆன் ஹான் தான்.
நீ
வாங்கிக்கிறாப்பா. ஆனா போய்ங்களா? நித்துமா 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 மோ நித்துமா மா எப்பமா மோ மோ இருமா
இன்று நீ நாளை ஞாபகம் இருக்கட்டும்.
இன்று என்னடா
மா மா மா
ஏய், என்ன பண்ண போற?
என்ன பிடிக்காத? என்ன இன்று நாளை?
மோ மோ சாப்பிட்ட கேளுமா.
என்ன இன்று நாளை?
ஏய், அடி அகம்பா வாழ்ந்தவளே.
மோ மோ மோ
இன்று நாளை என்ன?
மோ எப்பவுமே நான் சொல்றது கேளு. ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி அடிச்சா அழுகுறான் பாரு, அவன் அடிக்கிறான் நமக்கு பெருமை. அடிச்ச உடனே நின்னுங்கன்னே இருக்கிறான் பாரு, அவன் அடிச்சுன்னா உனக்கு தான் வருமை.
எனக்கு இவன் ஆம்பளைன்னு சொல்றதுக்கு அசிங்கமாக்குது குட்டி. ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன் இவ்வளவு நாளா.
அண்ணா பாத்துங்க அண்ணா, நீ எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணு எனக்கு தெரியாதா? ஐயோ ஐயோ ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணுங்கிற.
ஏ, இவனை சிறையில போடு.
அது
வெளியே இருந்து ஒண்ணும் பண்ணல,
ஆ வா
ஏய், வேணாண்டி,
உள்ள மட்டும் இருக்கட்டும், போட்டு போட்டு.
வா நீ போய் போய் வேணா பேசாத, சொல்றது கேளு, பேசாத, போ நீ போ போ, அப்புறம் பேசிக்கலாம் போ.
வேணாம். ஏய், வேணாம்டா. ஏய், நான் சொல்றது கேளுடா. அட பாவி.
நீ
ஏய், மகளே தலைவாணி வாடா. ஐயோ, என்னுடைய மகளை விட்டு போக முடியலையே.
ஊத வச்சு மாரி இங்க போய் அவனை
பாச மலரா?
போ பேசாதம்மா. கல்யாணம் பண்ணினா பண்ண மாட்டேன், என்ன பண்ண சொல்றான்? நீ தான் சொல்லலாம், கல்யாணம் பண்ணி சொல்லலாம். பாவம் இவங்க தம்பி யார் பொண்ணு கொடுப்பாங்க? அண்ணே கல்யாணம் பண்ணி சொல்லு பேசுறீங்க.
ஏன் என்ன அவனுக்கு நான் அழகு
என்ன எங்க அம்மா நான் தான் சொல்லுவேன், நீங்களா சொல்லாதீங்க.
என்னன்னு?
எப்படி அண்ணா அவங்க சொல்றாங்க போ பாருமா பேசுற ஆயா அண்ணா நீ தூங்கு.
ஏய் என்ன? ஏய், இந்த நாடோடி நாயும் அந்த நம்பர் சிறையில போடு.
ஆ நான் போடுறேன், பா போ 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 அட்டக்காரி போ போ போ.
நாசமா போடுவேன்.
வா வா, இங்க வா. என்ன சொல்றது?
உனக்கு நல்லா இருக்குதுடி, நல்லா இருக்குது உனக்கு.
உண்மையிலே சொல்றவாங்க.
இன்னொரு முறை மேல கை வைக்காத,
அப்ப கீழே வைக்கிட்டா என்ன?
கைய வைக்காத.
அப்ப கையை வைக்காத, கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாதா?
என்னடா நீ ஏன்டா தாலி அறுத்த?
அப்புறம் என்னத்தான் வைக்கிட்டா?
உனக்கு இங்க இல்லடா, அதான் எதனா வந்துக்குதா?
எது?
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்ப கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது, அப்புறம் என்னத்தான் வைக்க?
டேய் என்னடா எதனடா இருக்கிற? நான் கையை வைக்காதன்னு தான் சொன்னேன்.
சரி விடு.
நான் என்ன சொல்றேன்,
ஆ
வராங்களா சொல்றாங்க பாரு.
ஐயோ,
அவங்களுக்கு நம்ம வீட்டு கதைன்னா சக்கரை பொங்கல் மாதிரி இருக்குது போல இருக்குது.
ஆ சக்கரை போங்களா? சாப்பிடாதீங்க, சுகர் வரும்.
உனக்கு தான் சுகர் தான் எல்லாருக்கும் வருமா?
நான் 3.5 கிலோ வாங்கி வச்சுக்கிறேன். எத்தன்டா யாருன்னா ஓணுமா வாங்கிங்க, 1/4 கிலோ வாங்கிக்கோங்க.
ஏ டாபர்,
எப்படியா? ஓ கம்முன்னு இருமா, சும்மா நீயே காலி காலி விட்டுருவா.
அதெல்லாம் இல்லடா.
வேற என்ன?
ஏதோ இவ்வளவு வளர்த்து ஆளாக்கணும், நாளைக்கு சித்தி கொடுமை பண்றாங்க, அந்த பேர் வரக்கூடாதுன்றதால இவ்வளவு வளர்த்து ஆளாக்கணும்.
கரெக்டுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துமா. ஆ
சரி, இந்த பேர் வச்சு இந்த பொண்ணா அந்த பொண்ணு இப்படிலாம் அடிச்சா வச்சா அந்த பேர் எடுக்கக்கூடாது சாமி.
ஆ ஆ ஆ கரெக்டு கரெக்டு.
இருந்தா நம்மளுக்கு குழந்தை பிறக்கனால இருக்கிற குழந்தை நல்லா வளர்க்கணும்.
ஓ நீ அப்படி சொல்லாதுமா, நான் எதுவும் சொல்லாதுமா. ம் இல்லை சொல்கிறேன், குழந்தை பிறக்கல பிறகுன்னு சொல்லாது.
ஏன் என்ன
நான்
என்ன இனி என்னத்துக்கு தாங்கிற
ஓ நான் சாமியார் மாரிம்மா.
சாமியார் மாரி புள்ள கொடுத்துட்டு போவதானே?
ஓ ஓ அவங்களா சொல்லி கொடுப்பாங்க, நான் சொல்லாதே கொடுப்பேம்மா.
போ, அதுக்கு தான் நீ ட்ரை பண்ற. ஓ அதுதான் எப்ப தூங்குன்னு பாத்துங்கிற.
இல்லை சொல்கிறேன்.
டேய், அதனால இவ்வளவு வளர்த்து ஆளாக்கணேன்.
ஓ சரி.
இன்னொருத்தன் பார்த்துருப்பீங்க, இந்த கண்ணு தெரியாத பையன்.
ஆ ஆமாம் திருமலா.
அவன் யாரு எவருன்னு கூட தெரியாது. அக்கா யாரும் அம்மா யாருன்னு தெரியாது. அனாதை நாயி குழந்தையா இருக்கும் போது எங்க கோயில் இருந்துச்சான்.
ஆ ஐயோ
போனா நான் பயிர் வைக்காத பையன், அவன் எடுத்து அந்த கொடுத்தா அதையும் வளர்த்து ஆளாக்கணும்.
சரி ஏதோ சரி.
சரி போனா போகட்டும்.
ஆ
இந்த திருமலன்றவன் எங்கிறான்?
அவன் தானே, அவன் எங்க இருக்கிறான்னு எனக்கு தெரியும், நான் காட்டுறவா.
சீக்கிரம் வா.
போ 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 போ.